எங்கள் வீடு வந்து பதினஞ்சு படி மேலே ஏறினா வீடு, பதினஞ்சு படி படி கீழே இறங்கினா சர்ச். இதுதான் சர்ச்சிலேயே பிறந்து வளர்ந்தது. எல்லா கூட்டத்துக்கும் போயிருக்கிறேன். சண்டே காலைல அஞ்சு மணி சர்வீஸ் போனேன், ஏழு மணி சர்வீஸ் போனேன், ஒம்பது மணி சர்வீஸ் போனேன், சாயங்காலம் நடந்த you know evening meeting போனேன், சனிக்கிழமை நடந்த ஃபாஸ்டிங் ப்ரேயர் காலைல போனேன், ஈவினிங் நடந்த டேரிங் மீட்டிங் போனேன், தேர்ஸ்டே நடந்த பைபிள் ஸ்டடி போனேன். நான் போகாத ஒரே ஒரு கூட்டம் செவ்வாய்க்கிழமை நடந்த சிஸ்டர்ஸ் ப்ரேயருக்கு தான் போகல, மற்ற எல்லாம் போயாச்சு. இது எல்லாவற்றுக்கும் போய் எனக்கும் ஆண்டவருக்கு சம்மந்தமே இல்லை. அதனால தான் அடிக்கடி சொல்லுவேன், sometimes you can feel so close to church, yet you can be so far away from God. சபைக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ஆண்டவருக்கு ரொம்ப தூரமாக இருக்க முடியும். நிறைய பேர் சபைக்கு ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க, எல்லா ஆக்டிவிட்டிலையும் இருப்பாங்க. டான்ஸ் போடணுமா நம்மால் தான் ஃபஸ்ட்டு, பாட்டு எழுதணுமா நம்மால் தான், பாடணுமா ஃபஸ்ட்டு, மியூசிக் வாசிக்கணுமா எல்லாம் சபைக்கு ரொம்ப க்ளோஸாக இருப்போம். நான் ஆண்டவருக்கு எவ்வளோ க்ளோஸாக பாருங்க, அது தெரிலங்க, ரொம்ப தூரமாக இருக்கேன். நான் அப்படி தான். நாடகம் எழுதணுமா, கோரியோகிராஃபி போடணுமா, எல்லாத்துக்கும் நம்ம தான் ஃபஸ்ட்டு. ஆனால் ஆண்டவருடைய எங்கேயோ தூரமாக இருக்கும். ஆனால் இருபத்தி மூன்றாவது வேலை சுருக்கமாக சொல்கிறேன். ஒரு ரெண்டாவது ஆராதனை நடக்குது. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் எங்கள் சர்ச்சில் இந்த ரெண்டாயிரத்து ஆராதனை இருக்காங்க. எங்கள் அண்ணன் தான் பிரசங்கம் பண்ணுறாரு. ஒரு சாதாரண செய்திங்க, சாதாரண செய்தி, பெரிய ஆழமான செய்திலாம் கிடையாது, சாதாரண செய்தி. லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்துலேருந்து பேசுகிறார், இளையகுமாரனை குறித்து பேசுகிறார். பேசி முடிச்சுட்டு, எப்பவுமே எங்கள் சர்ச்சில் செய்ய மாட்டாங்க, ரொம்ப ரேராக நடக்கும். ஆனால் அன்னைக்கு திடீர்னு சொன்னார், இந்த சபையில் ஒருத்தங்க இருக்கிறாங்க, ப்ரேயர் முடிச்சோன்னே நான் மேலே கீபோர்டு வாசிக்கிறேன், ப்ரேயர் டைமில் வாசிச்சுட்டு இருக்கேன் மேலே நின்றுட்டு. அப்போது ஜெபம் பண்ணும்போது திடீர்னு சொன்னார், இந்த சபையில் ஒருத்தர் இருக்கிறீங்க, இது வரைக்கும் இயேசு இந்த ஒருத்த முதல் முதல் முறையாக இயேசுவை ஏற்றுக்கொள்கிறவர்கள் இங்கே யாராவது இருந்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வாங்கன்னு சொன்னார். முதல் முறை இயேசு ஏற்றுக்கொள்ளும். எனக்கு சிரிப்பே வந்துருச்சு, ஐயா நம்ம சர்ச்சில் யார் முதல் முறையாக இயேசு ஏற்றுக்கொள், இதெல்லாம் கிராம சுவிசேஷ ஊழியத்தில் போய் சொல்கிற வார்த்தை. இங்கே இருக்கிறவங்க எல்லாம் பத்து வருஷம் விசுவாசி, பதினஞ்சு வருஷம் விசுவாசி, முதல் முறையாக இயேசு ஏற்றுக்கொள்ள போகிறவங்க யார், யார் வர போகிறான்னு நினச்சா நான் நினச்ச மாதிரி யாருமே வரல. ஆனால் அவர் சொன்னார், யாரோ இருக்கிறவங்க ஃப்ரண்ட்டில் வாங்கன்னு சொல்லிட்டு மைக்கில் வச்சிட்டாரு. அரை நிமிஷம் ஆச்சு, ஒரு நிமிஷம் ஆச்சு, ஒன்றரை நிமிஷம் ஆச்சு, ரெண்டு ரெண்டரை நிமிஷம், யாருமே இல்லை, ஒருத்தர் கூட வரல. ரெண்டு நிமிஷம் கழிச்சு எனக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் மனசில் ஜெபம் பண்ணுறேன், ஆண்டவரே அண்ணன் பாவம் ஆண்டவரே, ஏன்னா இந்த அவமானம்லாம் ஊழியக்காரங்களுக்கு தான் தெரியும். ஆல்டர் கால் கொடுத்து ஃப்ரண்ட்டில் வாங்கன்னு ஒருத்தருமே வரலன்னா எவ்வளோ அவமானம். உடனே நான் சொல்கிறேன், ஆண்டவரே அண்ணன் பாவம் இவ்வளோ அவமானப்படுறாரு பாவம், யாராவது ஒருத்தர் மனசுலேயாச்சும் பேசிங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறாங்க, யாராவது ஒருத்தர் மனசுலேயாச்சும் பேசி ஃப்ரண்ட்டில் கூட்டு வாங்க ஆண்டவரே அப்படின்னு ஜெபம் பண்ணுறேன். ஆண்டவர் என்கிட்ட சொல்கிறாரு, போக வேண்டியது நீனு, உனக்கு என்னடா ஜெபம் வேண்டி கிடக்கு அப்படின்னு. நான் சொல்கிறேன், ஹலோ, நான் யார் தெரியுமா? பாஸ்டர் தாமஸ் ராஜ் புள்ள. நான் யார் தெரியுமா? Youth leader. நான் யார் தெரியுமா? சர்ச்சில் எல்லாருக்கும் என்ன தெரியும், நான் தான் மியூசிக் எல்லாம் பேசுகிறேங்க. ஆண்டவர் கண்டுக்கவே இல்லை. போப்பா நீ தான், உனக்கு தான் இந்த செய்தி, உனக்கு தான் சொல்கிறேன். ஆண்டவர் வாய்ப்பே கிடையாது. நான் யோசிக்கிறேன், எங்கள் சர்ச்சில் இந்த ஆறாயிரம் பேர் இருக்கிறான். நான் யோசிக்கிறேன், நான் ஃப்ரண்ட்டில் போனால் என்ன சொல்லுவானுங்க, ஏய் இதை பாடுறா பாஸ்டர் புள்ளி இப்போ தான் இருபத்தி மூணு வயசு ரட்சிக்கப்படுதான், ஏன்னா மதிப்பானா, சும்மாவே நம்மளுக்கு ரொம்ப மரியாதை, யாரா மதி இது பரவாயில்ல. இந்த பக்கம் ஒரு முந்நூறு வாலிபர்கள், இந்த முந்நூறு வாலிபர்களுக்கு ரெண்டாவது ஆறாவது முடிஞ்சா நான் தான் யூத் பாஸ்டர். நான் யோசிச்சேன், இந்த முந்நூறு பசங்க என்ன யோசிப்பானுங்க.
ஏண்டா வார வாரம் நம்மளை போட்டு கிளி கிளி கிளிக்கிறான், இன்னைக்கு தான் இவனை ரட்சிக்க போகிறானா சொல்ல. ஆண்டு இந்த விளையாட்டே வேணாம். மூணு பக்கம் யுத்தம். ஒரு பக்கம் ஆண்டவர் போ ஃப்ரண்ட்டில், இன்னொரு பக்கம் நான் முடியாது, இன்னொரு பக்கம் என் அண்ணன் சொல்கிறான். அதான் யாரும் வரலையே, என் ஆத்மாவை கர்த்தரை ஸ்தோத்திரி சொல்லி முடிப்பா அப்படின்னா மைக்கே எடுக்க மாட்றாப்புல. ஆனால் அந்த மூன்று பக்கம் யுத்தத்தில் கடைசியில் ஆண்டவர் ஜெயிச்சார். எல்லாரும் நினச்சாங்க பாவி பால்கனிலேருந்து வரும், சைட்லேருந்து வரும், பின்னாடி வரும். கடைசியில் பாவி கீபோர்டு ஆஃப் ஆயிடுச்சு. நாலு படி தாங்க கீபோர்டு ஆஃப் பண்ணேன். அன்றைக்கு எங்கள் சபைக்கு முன்பதாக முன்னாடி வந்த ஒரே ஆள் நான் தான். எங்கள் சொந்த சபையின் முன்பதாக இருபத்தி மூணு வயசில் முட்டி போட்டு ஒரு சின்ன பிள்ளையை போல் அழுதேன். ஆண்டவர் சொன்ன, ஆண்டவரே நீங்கள் எனக்கு வேணும், I want you, என் வாழ்க்கையை மாற்றுங்க. என் இருபத்தி மூன்று வயசில் ஆண்டவர் என் கரத்தை பிடிச்சார். இன்னைக்கு வரைக்கும் என் கரத்தை விடவே இல்லை.
ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆமென்.
இன்னைக்கு அதே தேவன் இங்கே இருக்கிறார்.
ஆமென்.
நீ எவ்வளோ தூரத்தில் இருக்கிறன்றது ஆண்டவருக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒன்றே ஒன்று, உன் உண்மையை எதிர்பார்க்கிறார். நான் பாவம் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்கிற அந்த உண்மையை எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் ஆதாம் கிட்ட வந்து, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் அப்படின்னா அவருக்கு தெரியாமல் இல்லை. அவனுக்கு தெரியாதா? செடியில் ஒளிச்சிட்டு இருக்கானே, நேராக செடியை வெளித்தி வாடா வெளியே சொல்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. Sometimes it's very funny that God asks a question for which he already knows the answer. ஆண்டவர் பதிலை தெரிஞ்சு வச்சுக்கிட்டே கேள்வி கேட்பார். ஏன் தெரியுமா? நீ உண்மையாக சொல்றியான்னு பார்க்குறது, அவ்வளோதான். நீங்கள் நினச்சிக்காதீங்க ஆண்டவருக்கு ஒன்றுமே தெரியாது, நான் பண்ணுறது எதுவுமே தெரியாது, எல்லாமே தெரிஞ்சுட்டு உன்கிட்ட கேட்குறது, உனக்கு நான் வேணுமா? நீங்கள் ஒன்றே ஒன்று தான் சொல்லணும், ஆண்டவரே என்னை பற்றி எல்லாமே உங்களுக்கு தெரியும். பேதுரு தான் சொன்னார், நீ என்னை நேசிக்கிறியாப்பா? ஆண்டவரே உமக்கு எல்லாமே தெரியும் ஆண்டவரே, you know everything. நான் சொல்கிறேன், இன்றைக்கு இங்கே உட்காந்துருக்கிற ஒவ்வொரு தம்பி தங்கச்சி அக்கா அண்ணா uncle aunty whoever you are, உங்களை பற்றி எல்லாமே அவருக்கு தெரியும். நீ உங்கள் அப்பா அம்மா கண்களுக்கு மறைச்சிருக்கலாம், மனைவி கண்களுக்கு மறைச்சிருக்கலாம், புருஷனுடைய கண்களுக்கு மறைச்சிருக்கலாம், பெற்றோருடைய கண்களுக்கு, எல்லாருடைய கண்களுக்கும் நீ மறைச்சிருக்கலாம். ஆனால் உன்னை ஆண்டவர் இன்றைக்கும் அவர் வந்து உன் விஷயத்தை எல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு இன்றைக்கும் நேசிக்கிறார்னா அவரை போல அன்பு இந்த உலகத்தில் எந்த அன்புமே கிடையாது.
ஆமென். ஹல்லேலூயா.
இன்றைக்கு உலகத்தில் சில பேர் உன்னை மதிக்கிறாங்கன்னா உன்னை பற்றி எதுவுமே தெரியாமல் மதிச்சுட்டு இருக்காங்க. என்னை காட்சி தெரிஞ்சது முடிஞ்சது கதை, தெரிஞ்சதுன்னா முடிஞ்சது. ஆனால் எல்லாவற்றையும் தெரிந்து வைத்து உன்னை நேசிக்கிறார்.
ஆமென்.
அதனால தான் ஆண்டவர் சொன்னார், ஆதியில் இருந்த அன்புக்கு நீ திரும்பி வா. நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம் ஆதியில் இருந்த அன்புக்கு நம்ம போகிறது நம்ம ஆண்டவருக்கு செய்கிற பெரிய உதவி நினைக்கிறோம். நம்ம போகிறது நம்ம பெருசாக செய்கிறோம். நீ செய் நம்ம செய்யறதுல பெருசே கிடையாது. எது தெரியுமா பெருசு?
சிவ.
எல்லா தப்பு தண்டாளத்தையும் பண்ணிட்டு ஆண்டவர்கிட்ட நீ திரும்பி வரும்பொழுது அதே ஆதி அன்புல அவர் நம்மளை நேசிக்கிறார் பாருங்களேன், அதுதான் பெரிய அன்பு.
ஆமென்.
நம்ம திரும்பி வர்றது ஒண்ணு, நம்மளுக்கு வேற அவரை விட்டா வேற கதி என்ன இருக்கு? நம்ம திரும்பி வர்றது பெருசு இல்லை. ஆனா திரும்பி வந்த உடனே அதே ஆதி அன்புல அவர் நேசிக்கிறார் பாருங்க. என் பாவத்தை மறந்து மன்னித்து எல்லாவற்றையும் தூக்கி சமுத்திரத்தின் ஆழத்துல போட்டுட்டு ஒண்ணுமே நடக்காதது போல உன்னை கட்டி அணைச்சி திருப்பி நேசிக்கிறார் பாருங்க.
அந்த அன்பு இந்த உலகத்துல யாருமே கிடையாது.
ஆமென். ஆமென்.
உன் அப்பா அம்மாவும் கிடையாது, சகோதரர்களும் கிடையாது, உன் சபையும் கிடையாது, விசுவாசி யாரும் கிடையாது, உன் ஃப்ரெண்ட்ஸு கூட கிடையாது. உன்னை புது மனுஷனா திரும்ப உன்னை பார்க்கும்போது எப்படி தெரியுமா பார்க்குறாரு? பாவியா இல்லை. அதனால தான் சொல்லுவேன், இன்றைக்கு அநேக மதங்கள் இருக்கிறது. அவர்கிட்ட பக்தனா போவான், போகும்போது பக்தனா போயிட்டு திரும்பி போகும்போது பக்தனா போயிடுவான், அவ்வளோதான். ஆனால் என்னுடைய தேவனிடத்துல மட்டும்தான் ஒருத்தன் பாவியா வந்தானா போகும்போது பிள்ளையா போவான்.
ஆமென்.
நான் சொல்கிறேன், இன்றைக்கு நீ எவ்வளோ பெரிய பாவியா இருக்கலாம், உன்னை உலகமே தூக்கி எறிஞ்சிருக்கலாம், நீயே தூக்கி எறிஞ்சிருக்கலாம், என் வாழ்க்கையில் உருப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லைண்ணே, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. நான் சொல்கிறேன், இன்றைக்கு அவர்கிட்ட மட்டும் வந்து பாருங்க, உன் புரு உன்னுடைய துருத்தியை மாத்திரம் புதுசாக, ஆண்டவரே இந்த பழைய துருத்தி எனக்கு வேணாம், எனக்கு ஒரு புதிய இருதயத்தை தாங்க. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், உன் கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இது. நல்லா கவனிங்க, ரொம்ப முக்கியமான விஷயம் இது. நம்ம நிறைய பேர் என்ன ஜெபம் பண்றோம், என் கல்லான இருதயத்தை சதையான இருதயம் மாத்துங்க. நோ நோ, அவர் அதை மாத்துறதுலாம் கிடையாது. அவர் என்ன தெரியுமா பண்றாரு? கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? He is not repairing, he is replacing. Repair பண்ணல. ஆண்டவர்கிட்ட வரும்போது நிறைய பேர் வந்து இந்த மெக்கானிக், இந்த ரோட் சைடு மெக்கானிக்லாம் பாருங்களேன், நீங்கள் ஒரு காரில் ஏதோ பிரச்சனை, ஒரு நாலு தட்டு தட்டுவான், ஒரு ஸ்க்ரூ இது பண்ணுவான், அப்போ அப்படின்றான். அவன் அவனுக்கு தெரிஞ்சல தெரியுமா, அந்த ரிப்பேர் பண்ண தான் தெரியும். ஆனால் அந்த கம்பெனியில் போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? ரீப்ளேஸ் பண்ணுவான். ஐ சார், இது வாரண்டி பீரியடில் தான் சார் இருக்குது, அந்த பொருளை மாற்றிடலாம் சார், அது தூக்கி போடுங்க சார். இது யார் தெரியுமா பண்ணுவான்? இவன் பண்ண மாட்டான். இன்றைக்கி நிறைய பேரோட பிரச்சனை என்னன்னா, ரோட் சைடில் இருக்கிற ஆளுகிட்டலாம் போய் கேட்டிருக்குது. ஒன்றுமே தெ-, நம்முடைய வாழ்க்கையை உருவாக்காதவர்கள், நம்முடைய வாழ்க்கையை பற்றி எதுவுமே தெரியாதவன்ட்ட போய் நீ கேட்டனா அவன் அப்படி தான் பண்ணுவான். நாலு தட்டு தட்டுவான், ஏ போடா சரியாடா, போ, போடா அவ்வளோதான்டா. அது ஒரு நாலு நாள் ஓடும், திருப்பி போய் நின்றுட்டு இருக்கும். ஆனால் உருவாக்கினவன்ட்ட நீ போகும்பொழுது, ஒரு காருடைய அந்த ஆத்தரைஸ்ட் சர்வீஸ் சென்டர் போகும்போது அவன் சொல்லுவான், சார் இந்த பொருளே மாற்றிடலாம் சார், நான் சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன் சார். நான் சொல்கிறேன், ஆண்டவருடைய வாரண்டி பீரியட் எவ்வளோ தெரியுமா? ஒரு கார் கம்பெனிக்கு மூணு வருஷம் வாரண்டி கொடுப்பான், நாலு வருஷம் வாரண்டி கொடுப்பான். ஆனால் உனக்கும் எனக்கும் வாரண்டி எவ்வளோ தெரியுமா? உன் கண்ணை மூடுற அளவுக்கு வாரண்டி இருக்கு.
ஆமென்.
நீ எப்போ போனாலும் ஆண்டவர் சொல்ல மாட்டார் வாரண்டி பீரியட் முடிஞ்சிருச்சுப்பா அப்படிலாம் சொல்ல மாட்டார். ஆண்டவர் சொல்லுவார், இன்றைக்கு நான் மாத்திரம்பா, உன் கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு புதிய ஒரு சதையான இருதயத்தை தரேன், உன் வாழ்க்கையில் புதிய காரியத்தை நான் செய்ய போகிறேன். எத்தனை பேர் உண்மையாக ஆண்டவர்கிட்ட கேட்க போறீங்க, ஆண்டவரே என் வாழ்க்கையை ஒரு புதிய துருத்தியாக மாற்றுங்க, புதிய துருத்தியாக மாற்று. அப்படி எழுப்பி நிற்கலாம் ஆண்டு சமூகத்தில். Come to very serious moment. எனக்கு இன்னும் ஏழு நிமிடங்கள் இருக்குது. பட் எனக்கு தெரியும் இந்த ஏழு நிமிடங்கள் உங்கள் வாழ்க்கையை பெரிதாக மாற்றப் போகிறது.